ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ மூலமாக நம்மளுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்னென்னா, bigboss யாரை வந்துட்டு இந்த டைட்டில் வின்னராக தீர்மானிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஹிண்ட்டுமா நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது எல்லா சீசனும் நடந்திருக்கு. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேணும்னா சீசன் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம azeem ஐ வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் வாரம் ஃபுல்லாக கழுவி ஊற்றிக்கிட்டே இருப்பார். அந்த டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு டாஸ்கில் வந்துட்டு யார் அவங்களோட விஷயங்களை தமிழில் கரெக்டாக தொடர்ந்து பேசிட்டே இருக்கணும்னு சொல்லும்போது எல்லாருமே போய் டபால் டிபிள்னு வெளியே வந்துடுவாங்க. ஆனால் ஒரு மணி நேரம் நம்மால் பேசியிருப்பார் azeem. அந்த விஷயங்களை ஃபர்ஸ்ட் டைம் கமலஹாசன் காமிச்சு சூப்பராக பேசியிருந்தாருன்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பார். அப்போவே நான் வந்து சொல்லியிருந்தேன், இவ்வளோ நாள் பாராட்டாத கமலஹாசன் திடீர்னு பாராட்ட வைக்கப்படுறார், ஏன் அப்படின்னா அவர் தான் வந்து டைட்டில் வின்னர் ஆக போகிறார் பாருங்கன்னு. அதே மாதிரி ஆனாங்க. இப்போது அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு இங்கே promo மூலமாக நம்மளுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து அர்ச்சனாவோட ரசிகர்களுக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு ட்ரீட் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் போட்ட ஓட்டுக்கு இங்கே ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்க போகுது. என்னென்னா, அதுவும் அந்த promo வை காமிக்கிறாங்கன்னாவே நீங்கள் அதை கண்டிப்பாக நோட் பண்ணி ஆகணும். என்னென்னா, Vichithra வந்துட்டு நம்ம Poornima கிட்ட ஒரு வன்மத்தோட விஷயங்களை பேசும்போது இந்த ரகசியத்தை வெளியிடுறாங்க. என்னென்னா, அர்ச்சனாவுக்கு வந்துட்டு ஓட்டு பயங்கரமாக வருதுன்றதை Poornima வும் பேசுகிறாங்க, Vichithra வும் பேசுகிறாங்க. அதுக்கு Vichithra என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ மக்களோட ஓட்டு சப்போர்ட் அந்த பொண்ணுக்கு அதிகமாக இருக்குது, ஸோ அந்த மாதிரி போட்டால் பேடாக இருக்கிற பசங்க கூட இந்த டைட்டில் வின்னராக வரலாமா அப்படின்னு. அதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கிற விஷயம் என்னென்னா, சீசன் செவனோட டைட்டில் வின்னராக நம்ம அர்ச்சனா மாசா வின் பண்ண போகிறாங்க. ஏன்னா வெளியில் இருக்கிற சப்போர்ட் படி பார்த்தா கன்ஃபார்ம் அவங்க தான், வேறு யாருமே மாட்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஓட்டு வந்துட்டுருக்கு. அவங்க அதுக்கு வந்துட்டு என்ன பட்ட பேர் வச்சாலும் சரி, அந்த ஓட்டு கூட வாங்க முடியாது. போய்ஷியில் தான் அவங்க வந்துட்டு அந்த வயிற்றுச்சல் தான் அந்த மாதிரி வந்து கதறிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். பட் எது எப்படியோ அர்ச்சனா வர ஒரு ஒரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா ஓட்டு தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க தான் சீசன் செவனோட டைட்டில் வின்னர். ஸோ உள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை அவங்க பேசின விஷயங்களை நம்மளுக்கு promo வில் வந்து ஒரு ஹிண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்கீங்க, அர்ச்சனா தான் டைட்டில் வின்னராக வர போகிறாங்கன்ற மாதிரி தொண்ணூறு சதவீதம் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக வந்துருச்சு. இதுக்குள்ளே அவங்க ஏதாவது கேம் விளையாண்டாங்கன்னா தான் பிரச்சனை. அதே மாதிரி இந்த டைட்டில் வின்னராக வர்றதுக்கு மாயாவோ இல்லை Vichithra வோ மற்றவங்கள திங்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் கூட கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மணியும் தினேஷும் கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த சீசன் செவனோட டைட்டில் வின்னராக அர்ச்சனா வருவாங்களா, இல்லை தினேஷா, இல்லை மணியா, இல்லை வேறு யாராவதா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.